Ponni serial இன்னைக்கான எபிசோடில் மாஸ்டர் எல்லாருமே சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சக்தி மட்டும் கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ முத்தையா கூட பழகுன விஷயம் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக இருந்தோம். பொன்னி ரொம்ப நல்ல பொண்ணு, அவளோட நல்ல மனசுக்கு தான் நீ அவளுக்கு புருஷனாக கிடச்சிருக்க, கூடிய சீக்கிரம் அவளை உன் கூட சேர்த்து வைப்பேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சக்திக்கும் ஹாப்பியாக இருக்குது. அடுத்த சீனில் மல்லி வந்து பொன்னியோட பேக்கில் வந்து இதை தேடிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃபோன் கிடச்சிருது, அதை கொடுத்துட்றாங்க. சார்ஜ் போட்டால் அது ஆன் ஆயிடுது. இதை வந்து நம்ம அண்ணன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மல்லி வந்து வெளியே படுத்து தூங்கிடுறாங்க. அப்போ பொன்னி வந்து என்னடி இவ்வளோ சீக்கிரம் படுத்து தூங்கிட்ட அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அவங்க வந்து ஃபேஸில் மாஸ்க் போட்டிருக்காங்க. பொன்னி வந்து அதை பார்த்து பயந்துடுறாங்க. என்னடி இப்படி மாஸ்க் போட்டு தூங்குற அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை காற்று கருப்புலாம் வரும்ல, அதுவும் என்னை பார்த்து பயந்துரும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ சக்தி வந்து சுற்றி கொசு வலைலாம் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ பொன்னி வந்து நான் அவரை பிடிச்சிட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்திலே கையை பிடிக்கிறாங்க. மல்லியை எழுப்புறாங்க. மல்லி எழுந்துச்சி யாருமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவர் இப்போ வந்தார், கொசு வலைலாம் மாட்டினாருடி, நான் கூட பிடிச்சிருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஓஹோ கனவுல கூட நீ அண்ணன் நினப்பில் தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி அவங்க கிண்டல் பண்ணுறாங்க. மறுநாள் காலையில் ரெண்டு பேருமே குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அப்போ சக்தி வந்து ஆப்போசிட்டில் வர்றாரு. அப்போ மல்லி வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நேற்று நீங்கள் வந்து அவங்க கனவுல வந்தீங்க, அக்கா கனவுல கொசு வலைலாம் மாட்டி விட்ட மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே சக்தி வந்து நீ என் நினப்பிலே இருந்திருக்க, அதனால தான் உன் கனவுல நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பொன்னி வந்து உங்கள் நினப்புலலாம் நான் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உனக்கு ரெண்டு நாள் டைம் இருக்குது, நீ நான் நினச்சே பார்க்கல அப்படின்னு சொன்னான்னா நீ சொல்கிறத நான் கேட்குறேன், அப்படி இல்லைன்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி பெட் பண்ணுறாங்க. அப்போ மல்லியும் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது, ஓகே சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி பொன்னி சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.